வணக்கம், என்னோடய பேர் மணிமாறன். நான் வந்து மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் தாதம்பட்டி கிராமத்தில் விவசாயியாக இருக்கேன். ஐந்து ஏக்கரில் வந்து விவசாயம் செஞ்சிகிட்டு இருக்கேன். அதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய ஒருங்கிணைந்த பண்ணை முறை விவசாயியாக இருக்கேன். ஏன் ஒருங்கிணைந்த பண்ணை முறை விவசாயம் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு விவசாயியாக இருக்கவங்க ஒரு இயர்லி கிராப்போ இல்லை மந்த்லி கிராப்போ பண்ணுறப்ப அவங்களோட ஃபுல் வேல்யூ அந்த மூணு மாதமோ ஒரு வருஷம் கிராப்லேயே இருக்கிறப்ப அதில் இயற்கை இடர்பாடுகளோ இல்லை நோய் தொற்றோ வர்றப்ப அவங்களோட அந்த வருமானம் வந்து முழுசாக பாதிக்கப்பட்டுருது. அந்த மாதிரி இல்லாமல் விவசாயிகள் வந்து திரும்ப திரும்ப வந்து நஷ்டப்பட்டுகிட்டே போகக்கூடாதுன்றனால ஒவ்வொரு கிராப் வைஸாக பார்த்தீங்கன்னாக்கும் ஒவ்வொரு வருமானங்கிறது அந்த இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சிஸ்டத்தில் தனித்தனியாக வரணுன்றக்காக அதில் வந்து டெய்லி வருமானம், வார வருமானம், மாத வருமானம் அப்படின்ற அந்த மூணு கான்செப்டும் கீழே நாம் அந்த விவசாயத்தை செலக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நான் படித்தது பார்த்தீங்கன்னாக்கும் டிப்ளமோ ட்ரிபிள் இ முடிச்சிருக்கேன். இருந்தாலும் விவசாயத்தின் பேரில் சின்ன வயசுலேருந்து ஆர்வம் இருந்ததுனால ரெண்டாயிரத்தி மூணில் நான் விவசாயத்துக்கு வந்துட்டேன். வந்ததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கும் ஆடு மாடு கோழி அந்த மாதிரி இன்டகிரேட்டட் ஃபார்மிங் சிஸ்டம் வளர்க்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். எங்களோட விவசாயிகளுக்கும் இதை வந்து அறிமுகப்படுத்தணுன்றக்காக அதை நல்லபடியாக எடுத்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து உதவிகரமாக எங்களோட தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மதுரை ஒத்தக்கடையில் இருக்க அக்ரி காலேஜ் வந்து எங்களுக்கு நல்லா உதவி பண்ணாங்க. அங்கே வந்து ட்ரைனிங்ஸோ மற்ற கிளாஸஸோ இதெல்லாம் வந்து எங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதன் மூலியமாக வந்து நான் ஐஎஃப்எஸ் வந்து செலக்ட் பண்ணி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒருங்கிணைந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஆடு மாடு கோழி எல்லாமே வச்சுருந்தேன். அதில் வந்து டெய்லி வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா பால் மாடு வளர்க்குறத செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பால் மாடு வள மூலியமாக கிடைக்கக்கூடிய லாபம் பார்த்தீங்கன்னா டெய்லி வருமானமாக காலையிலையும் சாயந்தரமும் பால் விற்பனை மூலம் வந்தது. ஏ வீக்லி பார்த்தீங்கன்னாக்கா வார வருமானம் சொல்லக்கூடியதுன்னா அதில் வந்து கோழி நாட்டுக்கோழி வளர்ப்பு வச்சுருந்தேன். நாட்டுக்கோழி மூலியமாக வாரம் வந்து அந்த வருமானங்கள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்தது. இது போக இயர்லி கிராப்ஸாக வந்து தென்னை வச்சுருந்தேன். அது மாதிரியான இதில் பண்ணிக்கிட்டு இருக்கனால எனக்கு எந்த வித இடர்பாடும் இல்லாமல் வருமானங்கிறது தொந்தரவு இல்லாமல் வந்துச்சு. இந்த டயத்தில் வந்து எங்கள் வாடிப்பட்டி வேளாண் விரிவாக்க மையம் அதன் மூலியமாக கவர்மெண்ட்லேருந்து சென் நம்ம ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது எஸ்எஃப்ஏசின்னு சொல்லக்கூடிய ஸ்மால் ஃபார்மர்ஸ் அக்ரி ஃபோரியம் மூலியமாக விவசாயிகளை வந்து ஒருங்கிணைத்து குழுவாக செயல்படுத்தினோம்னா அதன் ஒரு நல்ல பயனாக இருக்கும்னு சொல்லி ஆரம்பிக்க சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் இது மாதிரி ஒரு எஃபிஓட அறிமுகப்படுத்தி வச்சாங்க. இல்லை எஃபிஓன்னு சொல்லக்கூடிய உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அப்போ அதன் மூலியமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நிறைய விவசாயிகளுக்கு இதன் மூலியமாக சரியான விவசாய உத்திகளையோ இல்லை நடவடிக்கையோ செய்ய முடியும், அவங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இல்லாமல் செய்ய முடியுன்றக்காக அதை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் பதினெட்டில் வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வு கூட்டங்கள் ஒவ்வொரு ஊரிலும் நடத்தி விவசாயிகளை வந்து குழுக்களாக இணைந்து அவங்க வந்து சேர் அமௌண்ட் போட்டு அதை ஒரு நிறுவனமாகவும் ஒரு குழுவாக கொண்டு வந்தோம்னா நம்ம அந்த அந்த ஏரியாவில் இருக்க விவசாயிகளை ஒன்றா சேர்த்து அவங்களுக்கு உண்டான ரெமெடிஸ் எல்லாம் சரி பண்ணி கொடுக்க முடியுன்றனால அதில் நான் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வேளாண் விரிவாக்க மையம் வாடிப்பட்டியின் மூலமாக இருபது பேர் கொண்ட விவசாய ஆர்வலர் குழுக்களாக ஆரம்பித்து பண்ண ஆரம்பித்தோம். ஒவ்வொரு குழுவிலையும் இருபது மெம்பர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு தலைவர், செயலாளர், பொருளாளர் இருப்பாங்க. அது மாதிரி ஐந்து குழுக்களாக சேர்த்து நூறு பேர் கொண்ட குழுவாக மாற்றிடுவோம். இருபது பேர் கொண்ட குழு வந்து விவசாய ஆர்வலர் குழுவாகவும், நூறு பேராக வந்ததுக்கு முன்னாடி அதில் வந்து விவசாய உற்பத்தியாளர் குழுவாகவும் செயல்படுத்தணும். அந்த விவசாய உற்பத்தியாளர் குழுக்களை வந்து ஒவ்வொரு குழுவில் இருக்க அந்த மூணு மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. ஆர்வலர் குழுவில் என்ன ப்ராப்ளமோ அதை வந்து ரெமெடி பண்ணுறதுக்காக உற்பத்தியாளர் குழுவுக்கு கொண்டு வந்துக்கிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கும் அந்த டயத்தில் வந்து நம்ம தமிழ்நாடு அரசின் மூலியமாக உழவர் உற்பத்தியாளர் குழு பண்ணுனதுக்காக எங்களுக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபாயில் மானியங்களில் மிஷினரிஸ் கொடுத்தாங்க. அதை வந்து நல்லபடியாக விவசாயிகளுக்கு வாடகை கொடுத்து பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இதே மாதிரி எங்கள் வட்டாரத்தில் ஒரு பத்து குழு வரைக்கும் செஞ்சுருந்தாங்க. அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு அது வந்து எஃபிஓ, அதாவது ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் ஆக்கணும்னு சொல்லி பேசினாங்க. அப்போ அதில் இருக்க முக்கிய தலைவர்களாக சந்தித்து பேசி நம்ம வந்து ஒரு நிறுவனமாக பண்ணணும்னாக்கா நமக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது, விற்பனை வாய்ப்புகள் நல்லாயிருக்கும், நம்ம பொருளை வந்து மதிப்பு கூட்டி விற்கிறதுக்கும் பிராண்ட் நேம் பண்ணுறதுக்கும் நமக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குன்றதுனால அதில் வந்து நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். எங்கள் பகுதியில் வந்து செல்லப்பாண்டின்னு சொல்லி அண்ணன் ஒருத்தர் இருக்காங்க சோழவந்தானில் அவங்க, அப்புறம் எங்கள் பகுதியில் இருக்க கண்ணன், கருப்புசாமி, எல்லம்மாள், லேடிஸ் இவங்க இவங்கெல்லாம் சேர்ந்து ஒவ்வொரு குழுக்கு தலைவராக இருக்கவங்களும் ஒன்றா சேர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பரில் நாங்கள் வந்து T Vadipatti integrated farming system farmer producer company அப்படிங்கிற பேரில் ஒரு எஃபிஓ ஆரம்பித்தோம். அதில் வந்து ஒன்று சேர்ந்து நடத்த ஆரம்பித்தோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் லாஸ்ட்டில் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபது ஏப்ரல் மேக்கில் பார்த்தீங்கன்னாக்கும் கொரோனா ஆரம்பித்ததுனால கொஞ்சம் செயல்பாடுகளில் குறைவு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த செ கொரோனா காலத்திட்டத்துக்கு அப்புறம் விவசாயிகளுக்கு வேணுங்கிற உரம் செயல்படுத்தி காட்டுறது, விதைகள் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்களை பூரா வந்து நம்ம செஞ்சு கொடுத்துக்கிருந்தோம். எங்கள் விவசாயிகள்கிட்ட என்ன மாதிரியான விஷயங்களை கொண்டு எடுத்துகிட்டு போகணுன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி உற்பத்தி பண்ண பொருளுக்கு உண்டான விலை கிடைக்கிறதில்ல. அது அவசரத்தில் இல்லை ச சந்தர்ப்ப சூழ்நிலையோ வந்து அந்த விவசாயி உற்பத்தி பண்ண இடத்துலையே விற்கக்கூடிய சூழ்நிலை வந்துடுது. அது வந்து நம்ம கட்டுப்பாடு கட்டுப்படியான விலையாக கிடைக்கிறதில்ல. அப்போ அந்த கட்டுப்படியான விலை கிடைக்கணும்னா அதை மதிப்பு கூட்டுதல் பண்ணால் தான் முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம வேளாண் பல்கலைக்கழகமும் கேவிக்கும் இணைந்து எங்களுக்கு நிறையா மதிப்பு கூட்டுதல் ட்ரைனிங்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த மதிப்பு கூட்டுதல் ட்ரைனிங் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கும் எஃபி எஃப் எஃபிஓவில் விவசாயிகள்கிட்டருந்து நாங்கள் வந்து எங்கள் உறுப்பினர்கள்ட்டேருந்து பொருட்களை வாங்கி மதிப்பு கூட்ட ஆரம்பித்தோம். இந்த சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கும் ஒவ்வொரு விவசாயியும் ஆளுக்கு ஆயிரரூவா பணம் போட்டு ஷேர் ஹோல்டராக ஜாயின் பண்ணிடுறாங்க. ஒவ்வொரு விவசாயியும் ஆளுக்கு ஆயிரரூவா செலுத்தி நிறுவனத்துக்குள்ளே வந்துடுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எண்ணூறு விவசாயிகள் நாங்கள் வந்து ஒன்றா சேர்ந்துருக்கோம். அது வந்து எட்டு டைரக்டர்ஸ், எட்டு ஒன்று ஒம்பது டைரக்டரில் வந்து அதை வந்து ரன் பண்ணுற சேர்மனோட எங்கள் பகுதி விவசாயிகளுக்கு என்ன மாதிரியான வசதிகள் தேவைப்படும் அப்படிங்கிறத ஒவ்வொரு மாதமும் குழுவாக இணைஞ்சு மீட்டிங் ரன் பண்ணி அதில் வந்து எடுக்கக்கூடிய முடிவுகளை செயல்படுத்திட்டு வந்தோம். இந்த எஃபிஓ கான்செப்டில் பார்த்தீங்கன்னாக்கும் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, ஒரு விவசாயிக்கு வந்து ச சாதாரணமாக லாபம் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கிற காலத்தில் எஃபிஓ மூலியமாக மூணு மடங்கு விவசாயம் விவசாயிகளுக்கு கொடுக்க முடியும்னு சொல்லி எங்களுக்கு வந்து வேளாண் பல்கலைக்கழகத்தின் மூலம் அறிவித்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கும் ஃபஸ்ட்டு வந்து வெளி எங்கள் விவசாயிகள்கிட்ட விளையக்கூடிய பொருட்களை வெளியில் இருக்க வியாபாரிகளை காட்டிலும் மினிமம் ஒரு ரூபாயாவது கூட கொடுத்து வாங்குறது. அப்போ அது ஃபஸ்ட் லாபமாகும். அதை வந்து செகண்ட் டைமில் மதிப்பு கூட்டுதல் பண்ணுறோம். அப்போ அது வந்து ஒரு பொருள் இன்னும் நம்ம மதிப்பு கூட்டுறதுனால அது ஒரு லாபம் வரும். அது ரெண்டாவது லாபமாகும். திரும்ப எங்கள் உறுப்பினர்களுக்கு அந்த பொருளை விற்கிறப்ப வெளி மார்க்கெட்டில் காட்டிலும் இருபது ரூபா குறைச்சா முப்பது ரூபா குறைச்சா விற்கக்கூடிய சூழ்நிலை இருந்தனால இந்த மூணு மூணு டைம் ஆஃபில் உற்பத்தி, அப்புறம் மதிப்பு கூட்டுதல், அப்புறம் திரும்ப வந்து நுகர்வோருக்கு சேல்ஸ், இந்த மூணுலேயுமே அவங்களுக்கு லாபம் கொடுக்க முடிஞ்சது. இது வந்து ஒரு நல்ல கான்செப்டாக இருந்தனால தொடர்ந்து அதில் நாங்கள் பயன் பயன் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களோட இந்த எஃபிஓ ரன் பண்ணுறதே பார்த்தீங்கன்னாக்கும் வேளாண் விரிவாக்க மையத்தின் மூலியமாக ஆரம்பித்தாலும் எங்கள் வேளாண்மை விற்பனை மற்றும் வணிகத்துறை தான் எங்களை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த அவங்களோட முன்னேற்பாட்டின்படியும் அங்கிருந்த எங்களோட வேளாண் துணை இயக்குனர் மற்றும் செயல் செயல் இயக்குனர் அவங்களோட வழிகாட்டுதலின்படி அங்கே இருக்க பக்கத்தில் இருக்க ஆரம்க்கு பக்கத்தில் வாடிப்பட்டி பக்கத்தில் ஆண்டிப்பட்டின்ற இடத்துல ரெகுலேட்டட் மார்க்கெட் இருக்குது. அங்கே வந்து எங்கள் விவசாயிகளோட தேங்காய்களையும் விளைவு பொருட்களையும் கொண்டு வந்தால் நல்ல விலைக்கு எந்த கமிஷன்லாம் விற்று கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் விவசாயிகளை சந்தித்து பேசி அவங்களோட தேங்காய்களை அங்கே கொண்டு வந்து சேர்த்தோம். இப்போ அங்கே வர்ற விவசாயிகளும் வியாபாரிகளும் பார்த்தீங்கன்னாக்கும் எந்த விதமான கமிஷனும் இல்லாமல் மறைமுக ஏல விற்பனைன்னு சொல்லக்கூடிய ஒரு விவசாயியோ ஒரு வியாபாரியோ தெரிஞ்சிக்க முடியாமல் மறைமுக ஏல முறையில் அதை எழுதி போட்டு அதில் எந்த ஹையஸ்ட் ஹையஸ்ட் ரேட்டோ அது விவசாயிகளுக்கு கிடைச்சிச்சு. எங்களுக்கு அது ஒரு பெரிய சக்ஸஸ். என்னென்னா எங்களோட விளை பொருட்களுக்கு நாங்கள் தான் விளை வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. எங்களோட வேணாம்னா விலை கட்டுப்படி ஆகலைன்னா மறுக்கக்கூடியதாகவும் விலை கட்டுப்படி ஆகிறத வந்து சரின்னு ஒத்துக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. எங்கள் விளை பொருளுக்கு நாங்கள் விளை வைக்கக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு அந்த தான் ஃபஸ்ட் டைம் கிடச்சிது. அது அதுக்கப்புறமா பார்த்தோம், அது எங்கள் பகுதியில் இருக்க விவசாயிகள்கிட்ட எண்ணெய் உற்பத்தி பண்ணக்கூடிய எண்ணெய் வித்துக்களை விலைக்கு வாங்கினோம். எள், கடலை, தேங்காய் அது மூணு வாங்கி பருப்புகளை வாங்கி அதை வந்து எண்ணெய் ஆட்டணும்னு சொல்லி பிளான் பண்ணப்போ எங்களோட வேளாண்மை பொறியியல் துறையின் மூலயமா எம்எஸ்எம்இ ஸ்கீம் நீடித்த நிலையான வேளாண்மை திட்டத்தின் கீழே எங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து மெஷினரிஸ் கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ரைஸ் மில் யூனிட்டு ப்ளஸ் வந்து ஆயில் யூனிட்டும் கொடுத்தாங்க. அந்த ஆயில் யூனிட்டு மூலயமா எங்கள் விவசாயிகிட்ட கிடைக்கக்கூடிய எண்ணெய் வித்துக்களை வாங்கி ஆயிலில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு விவசாயி வந்து ப பாரம்பரியமாக இருக்க விவசாயியே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இதுதான் நல்லெண்ணெய், இப்படி தான் இருக்கும் சுத்தமாக அப்படின்ற மாதிரி அதை ஒரு அறிமுகமாக கொண்டு வந்தோம். நல்ல சுத்தமான எண்ணெய் எங்கள் விவசாயிகளும் பக்கத்தில் இருக்க நுகர்வோர்களும் வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வரைக்கும் அது சக்ஸஸாக போய்கிட்டு இருக்குது. எங்கள் நிறுவனம் வந்து மூணு வருஷம் தாண்டிடுச்சு. எங்கள் அதிகாரிகளே சொன்னாங்க, இந்த மாதிரியான நிறுவனத்தை வந்து தொடர்ந்து சக்ஸஸாக, அதாவது எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் நடத்திட்டு வரதே பெரிய சக்ஸஸ் தான். அதனால் எதிர்காலத்தில் இன்னும் நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்லி எங்களுக்கு எங்களோட வேளாண்மை விற்பனைத்துறை மற்றும் விவசாய கல்லூரி மதுரை மற்றும் கேவிகேலேருந்து எல்லா உதவியும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பல படிகள் கடந்து நாங்கள் சக்ஸஸாக எங்களோட விவசாயிகளுக்கு இந்த எஃபிஓ மூலியமாக நிறைய நல்லதுகளை செய்வோம்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி சார்.